அந்த பார்ட்டிக்கு அனன்யாவை அஞ்சலி தான் வற்புறுத்தி அழைத்து வந்திருந்தார் உன்னே வந்துதா? சரி ஓகே சரி ஓகே. ஹோட்டலில நடந்த பார்ட்டியில் கூல் ட்ரிங்க் செஞ்சு போய் சொல்லி அனன்யாவிற்கு போதை மருந்தை கலந்து கொடுத்தது மட்டுமல்லாமல் மிதமிஞ்சிய போதையில் இருந்தவளை அவளுடைய முகம் இன்னும் அதிர்ச்சியாக இரண்டடி பின்னே எடுத்து வைக்கிறாள் அவள் காதலன் அப்பாவி போல நின்று கொண்டிருக்கிறாள் அஞ்சலி இன்னும் சில நாட்களில் தன்னுடன் இணைந்து காதல் பாடம் படிக்க வேண்டியவள் அதற்கு முன்பாகவே வேறு ஒருவனுக்கு கட்டில் துணையாக இருந்திருக்கிறாள் என்பது பிரகாஷுக்கு பேரடியாக இருக்கிறது அவள் தந்தை குணசேகரன் தானது அனனியா குடித்துவிட்டு யாரோ ஒருவனுடன் இருக்கிறாள் என்று அவர்களை அழைத்து வந்து காட்டியதே அஞ்சலி தான் ஒரு பொண்ணுக்கு பொண்ணு எதிரின்னு பழமொழி இருக்கு ஆனா நல்லா போய்கிட்டு இருந்த என்னோட காதல் வாழ்க்கைக்கு யமனா என்னோட தங்கச்சிய வருவான்னு கனவுல கூட எதிர்பார்க்கல எங்க அப்பா என்னோட சித்திய கல்யாணம் பண்ணி சித்தி பொண்ணு அஞ்சலிய என்னோட சொந்த தங்கச்சியா தான் பார்த்த தங்களை விட பணக்காரனான பிரகாஷை அனன்யா திருமணம் செய்து கொள்ள போகிறாள் என்று தெரிந்ததிலிருந்து அஞ்சலிக்கும் அவள் அம்மா மீனாவுக்கும் பொறாமையில் நின்றுவிடும் போல் ஆகிவிட்டது அந்த திருமணத்தை நடக்க விடாமல் செய்ய அம்மாவும் மகளும் சேர்ந்து நடத்திய நாடகம் மிக சிறப்பாக அரங்கேறியது அவர்களுக்கே ஆச்சரியம்தான் அதை விடுங்க நல்லா பிரகாஷையும் குணசேகரையும் அஞ்சலி அழைத்து வரும்போது இருந்த அறையிலிருந்து அரைகுறையாக அணிந்த ஆடைகளுடன் வெளியேறிக் கொண்டிருந்தான் அந்த இளைஞன் அன்று இரவு அவ்வாறு நடக்கவில்லை என்றால் பிரகாஷின் கோபத்திற்கு அவ்வளவு வெப்பம் இருந்திருக்காது பிறகு எல்லாமே அஞ்சலியும் அவள் அம்மா மீனாவும் இணைந்து எழுதிய படியே நடந்து முடிந்தது காதலை துரோகம் செய்துவிட்டாள் என்று புலம்பி தெரிந்து கொண்டிருந்தவனை கொஞ்சம் கொஞ்சமாக தனக்குரியவனாக மாற்றத் தொடங்கினாள் அஞ்சலி என்னால என் குடும்பத்துக்கு பெரிய அவமானமும் பிரகாஷ் குடும்பத்துக்கு பெரிய மன உளைச்சலோ என் குடும்பமே என்னை காயப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க அப்பதான் என் அப்பா ஒரு முக்கியமான முடிவு எடுத்தாரு ஒரு நிமிஷம் அந்த வீட்டில் இருக்க கூடாது கிளம்பு என் வாழ்க்கையவே இப்படி புரட்டி போட்டு அந்த ஒருத்தன் யாரு இதற்கிடையே அனன்யாவின் வாழ்க்கைக்குள் அலையா விருந்தாளியாக வந்தவன் தனக்கே தெரியாமல் தான் செய்துவிட்ட தவறை உணர்கிறான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் தூங்க விடாம இருக்கு ஒரு நினைச்சு ஐந்து நீண்ட வருடங்கள் அதன் இடையே எத்தனையோ மாற்றங்கள் அனன்யாவுக்கு நடந்த விபத்தின் அடையாளமாக அவளுக்கு ஒரு மகன் இருக்கிறான் பெயர் மித்ரன் மித்திரனுக்கு நாலு வயது ஆகிறது படுச்சுட்டி அனன்யாவின் ஸ்ட்ரெஸ் பஸ்டரே அவன்தான் இருவரும் விளையாடி கொண்டிருக்கும் போது அனன்யாவிற்கு அவளது அப்பா குணசேகரனிடமிருந்து ஒரு ஃபோன் கால் வருகிறது நான் உயிரோட இருக்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா நீ இப்படி பேசுறது ஒண்ணு ஆச்சரியம் இல்ல உன் தங்கச்சி அஞ்சலிக்கு கல்யாணம் முடிவு பண்ணிருக்கும் மாப்பிள்ள பிரகாஷ் இந்த கல்யாணத்துக்கு கண்டிப்பா அஞ்சலிக்காக இல்லைனாலும் பாட்டிக்காக ஒரு தடவை வந்துட்டு அப்புறம் அப்பா தனக்கு துரோகம் செய்த தங்கையின் திருமணத்திற்கு போக விருப்பம் இல்லை என்றாலும் தன்னை பற்றிய ரகசியத்தை தனக்கு சரியான நேரம் வரும்போது சொல்வதாக கூறிய பாட்டியை பார்க்க இதுவே சரியான நேரம் என்று முடிவு செய்தார் வேறு வழி இல்லாமல் தன் மகன் மித்திரனுடன் இந்தியாவுக்கு கிளம்பினால் அனன்யா நான் நான் அப்பா கிடையாது இல்ல நீங்க தான் என் அப்பா சொன்னா உன் அப்பா கிடையாது அப்பா ஏன் அப்பா இவ்வளவு நாளா என்னையும் உங்க அம்மாவையும் பார்க்க வரல சொன்னா உன் அப்பா கிடையாது சாரி சின்ன பையன் ஏதோ சாரி சாரி வாட் இஸ் திஸ் கம்

அனன்யாவையும் மித்திரனையும் கப்பல் போன்ற அவனது காரில் அழைத்து செல்வதை பார்த்த அஞ்சலியின் பொறாமை இன்னும் அதிகமாகிறது அனன்யாவையும் அவ பத்த அந்த குட்டி பிசாசியும் அவளோட அந்த பணக்கார புருஷன் வந்து ஏர்போர்ட்ல இருந்து கூட்டு போயிட்டான் அது அவனோட காஸ்ட்லி கார்ல தெரியுமா என்ன உளர்ற ஆமா அந்த குட்டி பிசாசு அந்த பணக்காரன் அப்பாதான் கூப்பிட்டான் இதையெல்லாம் கேட்ட அமைதியாக உட்கார்ந்திருந்த சுதாகர் கோபமாக எழுந்தான் உட்காருங்க சுதாகர் உட்காருங்க கையாடுங்க சார் உங்க பெரிய பொண்ணு லண்டன்ல இருந்து வருவா அவளை எனக்கு கட்டி வைக்கிறேன் அப்படி சொல்லிதானே என்ன கூப்பிட்டீங்க இப்ப என்னடா எவனோ ஒருத்த பணக்காரன்னு வந்தானா அவனை இவ புருஷன் அந்த சின்ன பையன் அவனை அப்பா எல்லாம் கிளம்பி போயிட்டாங்களாம் நீங்க ஒண்ணு கவலைப்படாது என் பெரிய பொண்ணு அனன்யாவை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு பிரகாஷ் அந்த ஓடுகாலி அவ பாட்டியை பார்க்க தான் போயிருப்பான் அய்யோ அந்த கிழவி அவள பத்தி அந்த ரகசியத்தை எல்லாம் உளறிட்டா அப்போ நமக்கு தி அப்படி எல்லாம் சொல்லிட்டா அந்த கிழவிக்கு இந்த குணசேகரன் யாருன்னு ரொம்ப நல்லாவே தெரியும் அனன்யா அம்மா காரிக்கு நடந்தத அவளால சாகுற வரைக்கும் மறக்க முடியாது அப்பப்ப கண்ணு முன்னாடி வந்து போகும்ல நீங்க அங்க போய் அவகிட்ட சமாதானமா பேசி இங்க எப்படி அவளை கூப்பிட்டு வர முடியுமோ அப்படி கூப்பிட்டு வாங்க மத்ததான் நான் பாத்துக்கிறேன் பாட்டி வீட்டில் அனன்யாவையும் இறக்கிவிட்டு சித்தார்த் கிளம்பி போகிறான் அனன்யாவின் அம்மாவை பெற்றவர்தான் இந்த பாட்டி அனன்யா மீது அன்பும் அக்கறையும் கொண்டவர் ஆனால் அனன்யாவின் தந்தை இவரால் ஒன்றும் செய்ய முடியாது இருப்பினும் அனன்யா பற்றிய ரகசியத்தை அவளிடம் கூறிவிடலாம் என்ற முனைப்புடன் இருந்தார் பாட்டி எப்படி இருக்கீங்க பாட்டி ஆசிர்வாதம் பண்ணுங்க பாட்டி

அம்மா பாட்டி அப்பா வந்தாங்க ஐயோ பாட்டி இது வேற பிரச்சனை எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் அப்புறமா வந்து சொல்றேன் அவர் தானமா இப்ப உன்னை இங்கே இறக்கி விட்டுட்டு போனாரு ஐயோ பாட்டி அவ நமக்கு எதுவுமே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறான் நம்ம எப்பவுமே அவளுக்கு நல்லது தானே நினைக்கிறோம் ஆனா அவ பாரு நம்மளை பத்தி தப்பு தப்பா தான் புரிஞ்சுக்கிறா என்னை பத்தி நீங்க தப்பு எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல ஆனா அப்பா என்ன தப்பு பண்ணாரு சொல்லுங்க

உனக்கு நல்ல வாழ்க்கை அமைய கூடாது தாண்டி இவ்வளோ பெரிய திட்டத்தை போட்ட அதையும் மீறி நீ சந்தோஷமா இருந்துடுவியா அப்பாவோட திட்டத்தை முன்னாடி நின்று நடத்த போறதே நான் நம்ம முன்னாடியே அஞ்சலி இப்படி போய் பேசுறா அனன்யா குடும்பமே அவளுக்கு ஏதோ ஒரு பெரிய துரோகத்தை பண்ணியிருக்காங்க அதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் என்ன ஒருவேளை நான் அனன்யாவை புரிஞ்சுக்காம பெரிய தப்பு பண்ணிட்டனும் இனிமே நடக்க போற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்க பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் பண்ணி முழு கதையையும் கேளுங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது